Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே.
தன்னை நானே
இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
Good morning brother.
Hi அண்ணன், என்ன இளமை ஆயிட்டீங்களா?
வணக்கம். ஆமாம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களோ?
ம், நல்லா இருக்கோம்.
சரி, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம். என்னென்ன வாழ்த்துறது மட்டும்தான் எங்கட கையில, வாழ்றதும் கூட கையில.
ஆமாம். ம், <laughs> ஓகே.
வீரகேசரி என்ன பதிமூன்றாவது விவகாரத்தில் நழுவுகிறார் சஜித், அமைச்சர் டக்ளஸ் சாடல் அதிகாரங்கள் குறித்து தெளிவான விளக்கமில்லை என்கிறார் என்று சொல்லியும் ஒரு செய்தி வந்திருக்கு.
இப்போ பதிமூன்று பெரும் பிரச்சனையா இருக்கானே?
பல இடங்கள்ல இந்த பதிமூன்று பெரிய பிரச்சனை தான். என்ன மாகாண சபையை என்ன நெஞ்சைய குறைகிறீங்களே ஏன்?
சரியா.
முதலாவது என்ன, மாகாண சபை முறை தீர்வாக அமையாது, தமிழரசு கட்சியுடனான சந்திப்பில் ஏற்றுக்கொண்டது ஜேவிபி பயனுள்ள பேச்சு என்கிறார் சுமந்திரன் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்
பதிமூன்றை அமுலாக்குவது குறித்து வட்டமேசை மாநாட்டை உடன் நடத்துங்கள் கரு ஜெயசூரிய கோரிக்கை விடுத்திருக்கிறாராம்.
ம்
பதிமூன்றுல தான் எல்லார கவனமும் இருக்குது.
ம் ம் ம்
அந்த பதிமூன்றை வந்து இப்ப ஏதாவது வெட்டி துண்டாடி ஏதாவது பண்ணணும், அப்படி இல்லைன்னா பல பேருக்கு நித்திர வராது.
ம் ஆமாம்.
இப்ப என்னென்ன முடிவுக்கு வர போயிடும் சொல்லி தெரியல, பார்ப்போம். என்னென்ன
பாப்போம் நாளைக்கு ஜூன் பதிமூன்று வரை என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.
எப்படி அதிகார பகிர்வு குறித்து தெளிவான நிலைப்பாட்டை வெளிப்படுத்துங்கள், பதிமூன்றாம் திருத்தம் நலிவடைந்து விட்டது சஜித்திடம் எடுத்துரைத்தார் சுமந்திரன்.
ம் ம் ம்
ஒலுவில் துறைமுகம் மீள இயக்கப்படும் கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சொல்லியிருக்கிறார்.
ம்
போலீஸ் அதிகாரங்களை வழங்குவதாக கூறவில்லை, ஐக்கிய மக்கள் சக்தியின் மரிக்கார் எம்பி விளக்கம் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஆயிரம் ரூபாவுக்கு மே மாத சம்பள பட்டியல் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வர்த்தமானி அறிவிப்பை அலட்சியப்படுத்திய கம்பெனிகள் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு இ முறைப்பாடு செய்திருக்கின்றன.
ம்
இது இன்றைய வீரகேசரி பத்திரிகை செய்திகள். என்ன தினக்குரல் பத்திரிகையில என்ன வந்திருக்குன்னா அங்கேயும் பதிமூன்று தான்.
ஓகே. ம்
இனப்பிரச்சனைக்கு தீர்வு அவசியம், தமிழருக்கு பதிமூன்று தீர்வாக இராது, தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொண்டுள்ளது என்கிறார் சுமந்திரன்.
ம் ம்
நான் ஒருபோதும் தோற்க மாட்டேன், போட்டியிட்டால் தானே தோற்க முடியும் என்று சொல்லி யார் சொல்லியிருக்கு தெரியுமோ?
யாரு?
சனாதிபதி.
ஓ,
நான் போட்டியிட மாட்டேன், என்னடா தோக்குறது, நான் இப்படியே இருப்பேன்டா என்று சொல்ல வராரோ தெரியா?
அதைத்தானே நான் நேற்றே சொன்னனே.
நீங்க பெரிய தீர்க்கதரிசி தானே. என்ன இன பிரச்சனை தீர்வுக்கு எமது அரசியல் புதிய அணுகுமுறை, மாகாண சபை முறைமையை முழுமையாக அமுல், ஜேவிபி தலைவர் அனுர யாழில் தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
சரி. ம் ம் ம்
ரணிலின் பதவிக்காலம் நீடிப்பா நாடி பிடித்து பார்க்கும் அரசு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
இந்த கேள்விக்கும் அவர் முதல்ல நான் போட்டியிட்டா தானே தோற்கணும், தோற்க மாட்டேன் தானே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ஆமாம், அதாவது எலெக்ஷனே நடக்காது, எப்படி போட்டியிடுவாரு, எப்படி தோற்பாரு, அதைத்தான் நாடி பிடிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
நல்ல நல்ல வாய்.
இப்போ கதை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராக் மாறுது பார்த்தீங்களா?
ஆமா, நீங்க எல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, ஸ்டூடியோ உங்களுக்கு பொருத்தமில்லை, உங்களுக்கு மக்களவை.
ஆ சரி.
இந்தியாவை புதிய உயரத்திற்கு பிரதமர் மோடி வழிநடத்துவார்.
ம்.
கோபியோ தலைவர் குமார் நடேசன் வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்.
சரி.
சூப்பர். பதவி காலத்தை நீடிக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லி ஒரு இன்னொரு செய்தியும் வந்திருக்கு.
ம்.
ரோஹனா ஹெட்டியாராச்சி சொல்லியிருக்கிறார்.
சரி.
ராஜபக்சக்களின் நிலை ரணிலுக்கும் ஏற்படும் ராஜாங்க அமைச்சர் பி எல் நிஷாந்த்.
ம்.
சாபம் போடுறாங்க என்ன, அது அந்த சாபம் எந்த அளவுல போய் முடியும் என்று தெரியல, பார்ப்போம்.
சரி. ம் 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 ம்
தமிழன் என்ன, சட்டமா அதிபரின் ஆறு மாத சேவை நீடிப்பு இழுபறியில் ரணிலின் பரிந்துரையை அரசியலமைப்பு பேரவை தீவிர ஆராய்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
சம்பள உயர்வுக்கு தீர்வு கோரி ஆசிரியர்கள் இந்த போராட்டம் இருபத்தி ஆறாம் தேதி பாரிய நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். அதோட இன்னும் பல பேர் போராட்டத்தில் இறங்க போயிடும்.
ம் ம் ம்.
ஆசிரியர் அதிபர்கள் என்ன செய்ய போயணும் தெரியுமா? பள்ளிக்கூடம் விட்டதுக்கு பிறகு, அதாவது ஒன்றரை அல்லது ரெண்டு மணிக்கு பிறகு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போயிடும்.
அப்போ மாணவர்களுக்கு குஷியாக தானே இருக்க போகுது.
ஏன்?
இனி ஒன்றரைன்னு சொன்னால் அவங்க ஒன்றரைக்கு அப்போ நிற்க போகிறாங்க இல்லையே, பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்களே.
இல்ல இல்ல இல்ல, அப்படி பள்ளிக்கூடம் முடிஞ்சதுக்கு பிறகுன்றது அவை தெளிவா இருக்கிறோம்.
அப்படி செய்யக்கூடாது. மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் படிப்பீங்க. ஓகே ஓகே.
ஓகே. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்கிய எல்கடவு பெருந்தோட்ட கம்பெனி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
புதிய அரசியல் அமைப்பின் மூலமே இனப்பிரச்சனைக்கு தீர்வு ஜேவிபி சொன்ன விஷயம் இங்கேயும் வந்திருக்கு.
ம்
இணைய கசினோவை ஒழுங்குபடுத்த துரித நடவடிக்கை எடுக்கவும் நிதி அமைச்சருக்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் கடிதம் எழுதியிருக்கிறார்.
ம் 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 என்ன ஆன்லைன் கசினோவா?
எப்படி இணைய கசினோ உங்களுக்கு தெரியுமா? ஆ, விளையாடி இருக்கிறீங்களா?
ஓ, ஏன் தேவையில்லாத வேலை.
அது சரி.
ஆ.
ரஷ்ய படைகளில் இலங்கையர்களை இணைத்துக் கொள்ளாதிருப்பதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்காம அண்ண சம்மதம் தெரிவிச்சிருக்கணும் ரஷ்ய அரச தரப்பை சேர்ந்தவர்கள்.
ம் ம். சரி சரி.
தினகரன் தினகரன் I M F கடன் ஒத்துழைப்பு இன்று இரண்டாவது மீளாய்வு கூட்டம்.
ம். ஓகே.
நாட்டின் பொருளாதார மறுசீரமைப்பு முன்னேற்றம் தொடர்பிலும் வாஷிங்டனில் மதிப்பீடு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
கொழும்பில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டு மாணவருக்கு ஜனாதிபதி புலமை பரிசில் பத்தொன்பதில் நிலுவையோடு வழங்க ஏற்பாடா.
ம் ம் ம்
அரசாங்க வேலையில் நிலவி வரும் சம்பள முரண்பாடுகளை தீர்க்க விசேட நிபுணர் குழு நியமனம். உதய செனவிரத்ன தலைமையில் எண்பர் அடங்கிய குழுவை நியமித்தார் ஜனாதிபதி.
ம்.
இந்த செய்தி வந்திருக்கின்றன.
ஓகே.
இஸ்ரேலில் வேலை வாய்ப்பு தருவதாக ஐந்து கோடி ரூபாய் மோசடி, பெண் கைது, சுமார் ஐம்பத்து மூன்று முறைப்பாடுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இலங்கையில் சுத்தமாக பண்ணிட்டாங்க.
அண்ணா ஓ
ம்.
லேடிகள் வந்து சும்மாக்கள் இல்லை,
எங்கெங்க வெளிநாட்டுக்கு ஏற்றலாமோ எல்லா பக்கத்துலையும் ஏற்றுறானுங்களே. ஆ, மாட்டிடாதீங்க.
அதை நம்புறோம் பாருங்க, மாட்டிடாதுங்க.
ஓகே.
அதை நாங்களும் சொல்ல வரோம்.
ம்
இசிஜி ஜிசிஇ ஏ லெவல் பரீட்சை நவம்பரில் கல்வி அமைச்சர் தெரிவிப்பு.
ம் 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 ம்
புற்றுநோய்க்கான மருந்து வகைகள் சுகாதார அமைச்சரிடம் கையளிப்பு. இரண்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் டாலரில் அமெரிக்க அறக்கட்டளை வந்து ஏற்பாடு செய்திருக்காம. என்ன டெங்கு அபாய வலயங்களின் எண்ணிக்கை பதினான்காக அதிகரிப்பு.
ம்
ஓகே, இந்த செய்திகள் தான் என்ன இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகள்.
ம் ம்
டெங்கு அதிகரிச்சு போகுது, அதனால கவனமா இருங்கோ. ஈக்களுடைய தொல்லை அதிகரிக்கிறது இல்லையான் வந்து பயங்கரமா சுத்தி எல்லாருக்கும் வயிற்றோட்டம், வாந்தி பேதி அந்த மாதிரியான நோய்களை வந்து காவி கொண்டு வந்து சேர்க்குதாம்.
ம் ம் ம்.
அதனால பத்திரமா இருங்கோ, மூடி வச்ச சாப்பாடுகளை சாப்பிடுங்கோ, சரியில்லாத தண்ணீரை குடிக்காதீங்க, சரியில்லாத தண்ணீரை உணவுகளுக்கு பயன்படுத்தாதீங்க, பழுதடைந்த உணவுகளை சாப்பிட்டு வயிற்றுக் கோளாறுகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க.
ஆமா, எனவே எங்களுடைய நுகர்வில் எப்பவுமே அவதானம் தேவை, விழிப்பு தேவை அப்படின்றத நாங்கள் ஞாபகப்படுத்துறோம் காலையிலே.
ஓகே, இவ்வளவுதான விஷயம். நான் போயிட்டு வரேன். எல்லா விஷயங்களுக்கும் ஒரு எல்லை இருக்கு தானே, அந்த எல்லைகளை வந்து மீறாம இருப்போம்.
ம்.
சரியா?
ஆமா, நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.
மீண்டும் நாளை சந்திப்போம்.
Thangamani நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா.